வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன் வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன் நிம்மதியின் சொந்தமே நீங்காத வந்தமே நிம்மதியின் சொந்தமே நீங்காத வந்தமே இன்றும் இன்றும் விரும்ப வரும் கேட்கிறே வரும் ஒன்று நான் முனை விரும்ப வரும் கேட்கிறே கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே தவக்காலம் முதல் வாரத்திலே பயணிக்கின்றோம் சமுதாயத்தில் எங்கு பார்க்கிலும் ஒரு புறம் தனிமனித சோர்வு ஆற்றல் குறைந்த நிலை பொறுமையிழந்த நிலை உடமையும் உயிரும் பறிக்கப்பட்ட நிலை காப்பாற்றுவார் யாரும் எல்லா நிலை என்ற நிலையை காணப்படுகிறது மனதில் பயம் சோகம் வெறுப்பு குழப்பம் கொந்தளிப்பு மறுபுறம் அவனை அப்புறப்படுத்தும் அடிகோலிகள் அவமதிக்கும் எத்தர்கள் உரிமையை உடமையை கொள்ளியடிக்கும் கும்பல்கள் ஆடுகளை வேட்டையாட பசுத்தோல் போர்த்தி ஆடுகள் நடுவே நுழைந்துவிட்ட விட்ட புலியைப் போல மனிதத்தோலுக்கு அடியில் மிருக இதயத்தையும் சமூகத்தின் அழுக்கை பூசிக்கொண்டு அவனியில் தூய்மையாளராக பவனிவரும் சமூகப் புல்லுருவிகள் உயிரைக் குடிக்கும் ஓநாய்கள் இவற்றிற்கு முற்றுப்புள்ளியே இல்லையா என்று கேட்கும் அளவுக்கு சோதனைகளின் எச்சங்கள் தொடர் நிகழ்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது தேராக வலம் வருகிறவர்கள் சோதனைகளை சந்திக்கும் போது நாராக கிழிந்து கிடக்கிறார்கள் சோதனைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்ள ஜேசு என்று நமக்கு முன்மாதிரியாக திகழ்கிறார் நட்சீதியில ஜேசு அழகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார் இயேசுவின் பணிவாழ்வின் தொடக்கத்திலே இது நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது பாலை நிலம் என்பது வறண்ட உயிரற்ற நிலப்பரப்பை மட்டும் குறிப்பதல்ல மாறாக அமைதியான தனிமையான கடவுளோடு உறவாட தகுந்த இடத்தையும் குறிக்கும் இறை அனுபவம் பெறவும் அதன் ஒளியில் சுய தரிசனமும் மக்கள் தரிசனமும் பெறவும் ஜேசு செல்லுகிறார் நாற்பது நாட்கள் ஜேசு அனுபவம் பெறுவதாக சொல்லப்படுகிறது மோசே திருச்சட்டத்தை பெற நாற்பது நாட்கள் நோன்பிறந்தார் எலியா என்ற கடவுளின் மலையடைய நாற்பது நாட்கள் பயணித்தார் இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்திலே நாற்பது ஆண்டுகள் இறையனுபவம் பெற்றார்கள் இயேசுவின் பாலைவன அனுபவமும் நாற்பது நாட்களே இயேசு மூன்று விதமான சோதனைகளை எதிர்கொண்டார் முதலாவது கற்களை அப்பமாக மாற்றுகின்ற சோதனை தனது ஆற்றலையும் திறமைகளையும் தனது நலனுக்காக பயன்படுத்திக் கொள்ள ஒரு சோதனை இரண்டாவது கோவிலின் முகப்பிலிருந்து கீழே குதித்து தம்மை மெஸ்ஸியாக என்று உலகிற்கு காட்டி மக்களை வியப்பில் ஆழ்த்த வேண்டும் கவந்தெடுக்க வேண்டும் என்ற சோதனை மூன்றாவது பணிந்து எனை வணங்கு அரசுகள் அனைத்தையும் தருகிறேன் என்று அதிகாரத்தின் மீது ஆசை காட்டி உலகிலுள்ள தீமைகளை எதிர்க்காமல் தவறுகளை தண்டிக்காமல் சமரசம் செய்துவிடு அதிகாரத்தின் மீது ஆசையை தூண்டும் சோதனை இம்மூன்று சோதனைகளிலும் அழகியை வெற்றி கொள்கிறது தன்னிடம் சக்தி நன்மை செய்வதற்கே சுயநலத்திற்கு பயன்படுத்த அல சோதனைகளை சந்திக்கிற போது சாதனைகளாக்க வேண்டும் என்பதே அவர் நமக்கு விடுக்கும் செய்தி இதை ஆழமாக நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே சிந்தித்தவர்களாக ஆண்டவரோடு பயணிப்போம் மன்றாடுவோமாக ஹன்பான தந்தையே இறைவா இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம் எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம் ஆண்டுவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி தள்ளலாம் எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும் குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள் வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும் எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அழுத்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும் மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரம் நல்ல தந்தையே ஹமேன் அமேன் தாயாய் தேடி விரும்புகிறேன் இடி தாங்கியாய் சுமை தாங்கும் தியாகம் விரும்புகிறேன் தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன் இடி தாங்கியாய் சுமை தாங்கும் முன் தியாகம் விரும்புகிறேன் விழிநீர் கணை போடும் உன் தாய் மடி விரும்புகிறேன் விழிநீர் கணை போடும் உன் தாய் மடி விரும்புகிறேன் என் இதய வழி கண்டு விழி கலங்கும் உன் நேசம் விரும்புகிறேன் விரும்புகிறேன் வரம் ஒன்று கேட்கிறேன் நான் விரும்ப வரம் கேட்கிறேன்